கோவை வடக்கு மாவட்டம் திமுக 79வது வட்டம் சார்பில் சமத்துவ பொங்கல் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் பரிசளிப்பு விழா கோவை செல்வபுரம் பகுதியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரியடி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து பொங்கல் நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு தெலுங்குபாளையம் பகுதி கழக செயலாளர் ராஜ்குமார் வரவேற்புரை வழங்கினார். 79வது வார்டு செயலாளர் MS Ibrahim தலைமை தாங்கினார். கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு அமைப்பாளர் AM Hussain, 79வது அவைத்தலைவர் KR Palaniswami, IT wing Sivaganesh, பழக்கடை சத்தார் சவுந்தரராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டக்கழக நிர்வாகிகள் கனிமொழி, ஆட்டோ நாசர், செல்வபுரம் பகுதி செயலாளர் கேபிள் மணி, விளையாட்டு அணி அமைப்பாளர் தியாகு, மாவட்ட அமைப்பாளர் வேலுச்சாமி, கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மையினர் அணி துணை அமைப்பாளர்கள் பிரான்சிஸ் மற்றும் மைக்கேல், அந்தோணி, MV மோகன், சங்கர், ஜெபதுரை, ஜெனிஃபர், மார்க்ரேட், BLC 2 அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர்கள் ஜெயக்குமார், முசா, முபாரக், ரவிக்குமார், கதிர்வேலு, ராம்குமார், முஸ்தபா, பாஸ்கர், ஹரிஹரன், ஜெகநாதன், ஹக்கீம், உமர், அஜீஸ், அர்ஜுனா, முகமது முஸ்தபா, முனாஃப், ஸ்ரீதர், ரியாஸ் அலி அப்பாஸ், அப்பா, சர்தார், ஐயனா, ராஜ் மற்றும் இளைஞர் அணியினர் கணேசன், ஹரி, முகமது அஜ்மல், வினோத், ஜக்ரியா, லோகேஷ், அன்சார், அன்சார், சதீஷ், மகளிர் அணியினர் மாஜிதா, பௌசி, சங்கீதா, மும்தாஜ், ஷர்மி, ஹரிதா, சந்தியா, சத்யா, பல்கீஸ் ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை சிறப்பித்தனர். இவ்விழாவில் மாவட்ட பிரதிநிதி MH Sulaiman மற்றும் பகுதி பிரதிநிதி K Jafar அலி மற்றும் பெண்களுக்கான கோலப் போட்டிகள், உரியடி போட்டி மற்றும் இருவண்ண கழக வண்ண கொடி ஏற்றி பொங்கல் விழா விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் BLC 2 அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர்கள், இளைஞர் அணியினர், மகளிர் அணியினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.